ஒரு அழகான மாலை நேரம், மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டியில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பரனூர் ரயில்வே ஸ்டேஷன் ட்ராக் இருக்குது. இதான் வந்து மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி. இங்கேருந்து நாம் இந்த Chengalpattu toll gate தெரியுது பாருங்கள், தூரத்தில் தெரியுதுங்களா? இந்த டோல்கேட்டை தாண்டிங்கன்னா ஒரு அழகான சிவன் கோயில் வருங்க. அதுக்கு தாங்க இப்போ போகிறோம். போகலாமா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வர மாதிரி இருந்தால் பரனூர் ஸ்டேஷனில் இறங்கிடுங்க. இன்கேஸ் பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் tollgate, Chengalpattu tollgate, இந்த ரெண்டு ஸ்டாப்பிங்கில் இறங்கணும். பிஸியான Chengalpattu toll gate, city side. இது நம்ம ஊருக்கு போகிறதுக்கு. இந்த Chengalpattu டோல்கேட்டை தாண்டினதுக்கப்புறம் டுவர்ட்ஸ் விழுப்புரம் நம்ம ஊர் பக்கம் போகிற சைடில் பார்க்கணும். மலை மேலே தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு சிவன் கோயிலுக்கு போக போகிறோங்க. டோல்கேட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்கும் டுவர்ட்ஸ் விழுப்புரம். வாங்க போகலாம். நீங்கள் சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா டோல்கேட்டை தாண்டினதுக்கப்புறம் இங்கே ஒரு ஹை ரைசர் பில்டிங் இருக்குது பாருங்கள், ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. அதையும் தாண்டி போகணுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹலோ மக்களே வணக்கம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிவராத்திரி ஒரு அழகான சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். மிகவும் பழமையான சிவன் கோயில். அது சம்மந்தமான வீடியோ தான் இது. வாங்க கோயிலுக்கு போகலாம். மணி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் ஆகுது. நாம் இந்த ஆறு மணிக்கு பண்ணுற பூஜையை பார்க்க முடியுமான்னு தெரியல. போகலாம் வாங்க, ட்ரை பண்ணலாம். டோல்கேட்லேருந்து தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரியம் இருக்குது. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், சாரி டிராஃபிக்கில் இருக்கிறதா கொஞ்சம் பயந்துகிட்டே பேசினேன். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் இருக்குது. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வண்டியில் வந்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். நான் நடந்து வர்றதால ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நடக்க வேண்டியதாக இருக்குன்னு நினைக்கிறேன். டோல்கேட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு லேண்ட்மார்க்கு ஸ்டார் பிரியாணி. ஸோ இன்னும் வந்துக்கிட்டே இருக்கணும். நானும் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே நடந்துக்கிட்டே இருக்கேன். மணி அஞ்சு ஐம்பது. ஆறு மணி பூஜையை பார்க்க முடியுமான்னு தெரில இன்றைக்கி சிவராத்திரிக்கு. உங்களுக்கு ஒரு அடையாளத்துக்காக காமிக்கிறேன். ஸ்டார் பிரியாணி, சங்கீத், இதெல்லாம் வந்து டுவர்ட்ஸ் விழுப்புரம் போகிற சைடில் இருக்குது. விழுப்புரம் போகிற சைடில் இருக்கும்போது லெஃப்ட் சைடில் இருக்குது. சூப்பருங்க. டோல்கேட்லேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நாம் வந்துட்டோம். இங்கே பொம்மைங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அதுக்கு மேலே தான் ஏறணும்னு நினைக்கிறேன். பாட்டு கேட்குது. வந்தாச்சுங்க. அந்த டோல்கேட்லேருந்து கொஞ்சம் தூரம் கடந்து வரும்போது டுவர்ட்ஸ் விழுப்புரம் போகும்போது ரைட் சைடு, செங்கல்பட்டுலேருந்து வரும்போது லெஃப்ட் சைடு. இதுதாங்க கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸு.
toll gate ஒரு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. வாங்க போலாம்.
சரணாகதி அது காவல் வர காரணம் என்ன சிவமே? கெட்ட ஆணவம் கண்மம் மாயம் அதை அடக்குவதோ?
ஹைவேலேருந்து மேலே வந்த உடனே பாருங்க, கம்ப்ளீட்டாக ஆம்பியன்ஸே மாறி போச்சு. சவுண்டுமே இல்லை. இங்கே சிவராத்திரிக்காக இந்த பாட்டு போட்டிருக்காங்க, அது மட்டும்தான் நமக்கு கேட்குது. ஜஸ்ட் ஒரு இருபது அடி மேலே வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம சன்செட் டைமில் வந்திருக்கோம். டுவர்ட்ஸ் வெஸ்ட்டு வேறு போகிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ கிளியராக இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது பாருங்கள் ஈஸ்ட்டு. ஸோ மே Chengalpattu குளவை லேக்கும் தெரியுது. வாங்க மேலே போயிட்டு இன்னும் கொஞ்சம் வியூ நல்லாயிருக்கும், பார்க்கலாம் வாங்க. Chengalpattu குளவை லேக். ஒரு சில ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அப்போ சிவ ஓட்டம்னு சொல்லிட்டு நிறைய சிவன் கோயிலுக்கு ஓடிட்டே இருப்பாங்களாம். அட்லீஸ்ட் நம்மளால் இந்த ஒரு சிவன் கோயிலுக்கு ஓட முடியுதேன்னு ஒரு சந்தோஷத்தோட போகலாம் வாங்க. ஃபோர் வீலர் ஈஸியாக ஏறுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரோடு இருக்குது. நான் நடந்து தான் போகிறேன்.
பாதையில் பசி ஏதுமே வரவே இல்லையே சிவனே.
சூப்பராக இருக்குது பாருங்க குளவை லேக்.
ஓம் அற்புதமே, ஓம் அருமறை வாங்க
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. ஒன்று நேராக போனீங்கன்னா ஃபோர் வீலர் போகிறதுக்கு வழி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸும் இருக்குங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் வழியாக போய் பார்க்கலாமா? வாங்க ஸ்டெப்ஸில் போகலாம்.
இந்த ஸ்டெப்ஸ் வழியாக மேலேயும் ஏறலாம், நீங்கள் ரோடு வழியாகவும் போகலாம். ஸோ ஸ்டெப்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில்னு போட்டிருக்கு. பதஞ்சலி முனிவர்
வியாக்ரபாதர்
முனிவர் இவங்க எல்லாமே வந்து இங்கே வழிபட்டதாக சொல்கிறாங்க. அவ்வளோ பழமையான கோயில். இங்கே இருக்கிற வில்லேஜ் பார்த்தீங்கன்னா புலிப்பாக்கம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஞான பசி எடுக்கும் காலம் பசி தீர்க்கும் திருவடி சரபேஸ்வரன் திருக்கானதே மனமே அது என் சிவமே.
கோயிலுக்கு வந்தாச்சுங்க. எப்படிங்க இருக்குது? அழகாக காட்டுக்குள்ளே, ஆனால் ஹைவேலேருந்து ரொம்ப பக்கமாக. வாங்க கோயிலுக்கு போகலாம். கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்தாச்சுங்க. பூஜை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முதல் கால பூஜை சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு ஈவினிங்கு நடக்கிற முதல் கால பூஜை. அழகாக சன்செட் ஆகுது. சூப்பரான லொக்கேஷன்.
காதில் பாம்பகன் காலில் கரிமுகன் கதி என கிடப்பது ஏனோ?
எல்லா சிவன் கோயிலில் இருக்க மாதிரியே சிவன் வந்து பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்து இருக்கார். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, லிங்கோத்பவர் எல்லாமே இருக்காங்க. மூலவருக்கு இடது பக்கம் விநாயகர் இருக்கார், ஆனந்த விநாயகர்ன்ட்டு. பின்னாடி பாருங்கள், கோயிலுக்கு பின்னாடி அழகாக சன்செட்டு. நீங்களும் ஒரு மாலை நேரத்துலேயோ இல்லை காலை நேரத்துலேயோ வந்தீங்கன்னா யூஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட முருகரும் இருக்கார். நவகிரகம் கோயிலும் இருக்குங்க. ஸோ பழமையான இந்த கோயில். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா Chengalpattu, காஞ்சிபுரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லவர் கால பகுதி, பல்லவர்கள் ஆண்ட பகுதி. அதனால் கண்டிப்பாக இந்த இடத்துல நிறைய பழைய கோயில்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. குறைஞ்சது ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு பழமையான கோயிலாக இருக்கும். ஆனால் இங்கே ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில்னு குறிப்பிட்டிருக்காங்க. அம்மன் வந்து பார்த்திங்கன்னா தெற்க பார்த்த இருக்காங்க. மாங்கல்யம் காத்த நாராயணி அம்மன் அப்படின்னு போட்டிருக்கு. முதல்ல பார்த்திங்கன்னா நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ அது ஒரு பத்து நிமிஷம் நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு அபிஷேகம். நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் ரொம்பவே கம்மியாக இருந்தது.
முதல் கால பூஜை வந்து பார்த்திங்கன்னா ஏழரை மணி வரைக்கும் நடந்ததுங்க. அருமையான அபிஷேகம். பால், தயிர், சந்தனம், விபூதி, சர்க்கரை, ஸ்வர்ணாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அபிஷேகம். அருமையான காட்சி. அது முடிஞ்சதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணிவிட்டு ஆரத்தி காமிச்சாங்க. முதல் கால தரிசனம் முடியிறது முடிஞ்சது. ஏழரை மணி வரைக்கும் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப அருமையான ஒரு லொக்கேஷன் இது. சிவராத்திரி டைம் அப்படிங்கிறதால கூட்டமாக இருக்குது. மற்ற நேரத்தில் கூட்டம் கம்மியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் அன்னதானமும் கொடுத்தாங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நீங்கள் சென்னையை நோக்கி வந்தாலோ இந்த சென்னையை விட்டு வெளியே போகும்போதோ கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கோயில் தாங்க இந்த வியாக்ரபுரீஸ்வரர் கோயில். சிவராத்திரி அதுவுமா நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். ரொம்ப அருமையாகவே இருந்தது. நாலு கால பூஜையும் நடக்குதுன்றாங்க. ஸோ விடிய விடிய இங்கே பூஜை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நாம் இந்த முதல் கால பூஜையை பார்த்துட்டு கிளம்பி வந்தாச்சுங்க. Thank you.